அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யம் பெருக மார்கழி மாதத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன? வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். மாதங்களிலேயே மிகவும் சிறப்பு பெற்ற மாதமாக திகழக்கூடிய மாதம்தான் மார்கழி மாதம். தெய்வங்களின் வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் இந்த மாதம் திகழ்கிறது. அப்படிப்பட்ட இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கும் நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெற்று நமக்கு ஐஸ்வர்யமும் பதினாறு வகையான செல்வங்களும் பெறுவதற்கும் தினமும் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டு வாசலில் கோலமிட்டு தீபம் ஏற்ற வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் ஆன்மீக ரீதியாக பல காரணங்களை கூறினாலும் அறிவியல் ரீதியாகவும் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவது என்பது உடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதம் நமக்கு மேலும் சிறப்பு மிகுந்த ஐஸ்வர்யத்தை பெருக்கக்கூடிய மாதமாக திகழ்வதற்கு சொல்ல வேண்டிய சொற்களை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு சொற்களிலுமே நேர்மறை ஆற்றல்களும் எதிர்மறை ஆற்றல்களும் இருக்கிறது என்றும், நேர்மறையாக நாம் பேசும்போது நமக்கு நேர்மறையான காரியங்கள் நடைபெறும் என்றும், எதிர்மறையாக பேசினால் நமக்கு எதிர்மறையான காரியங்கள் நடைபெறும் என்றும் கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். மேலும் நம்மை சுற்றி தேவதைகள் உலவுவார்கள் என்றும், அந்த தேவதைகள் நமக்கு சதாப்தி என கூறும்போது நாம் எந்த வார்த்தை உபயோகப்படுத்தினோமோ அது நமக்கு அப்படியே நடந்துவிடும் என்றும் கூறி கேள்விப்பட்டு இருக்கிறோம். நல்ல எண்ணங்களை நினைத்து நல்லவற்றையே பேசுபவர்களுக்கு நல்லதே நடக்கும் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் தினமும் காலையிலும் இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பும் ஒரு சில வார்த்தைகளை நாம் கூறும்போது அந்த வார்த்தைகளின் பலனால் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும் என கூறப்படுகிறது. இதற்கு நாம் காலையில் எழுந்ததுமே குளிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பல் துலக்கிய பிறகு ஒரு டம்ளரில் தண்ணீரை வைத்து இந்த வார்த்தைகளை நாம் உச்சரிக்கலாம். அதே போல இரவு படுக்கச் செல்வதற்கு முன்புமே ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து இந்த வார்த்தைகளை நாம் உச்சரிக்க வேண்டும். தண்ணீரை நாம் அந்த வார்த்தைகளை உச்சரித்த பிறகு குடித்து விட வேண்டும். காலையில் எழுந்ததும் நாம் கூற வேண்டிய வார்த்தை தனம் அகம் பிரப்பியாமி. இதற்கு நான் அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் இருக்கிறேன் என பொருள்படும். இரவு கூற வேண்டிய வார்த்தை ஆண்டாளின் அன்பு என்னை சூழ்ந்து என் செல்வத்தையும் ஆசீர்வாதங்களையும் தினமும் பெருக்குகிறது. இதுதான் அந்த வார்த்தை. இந்த வார்த்தைகளை மார்கழி மாதத்தில் தினமும் காலையிலும் இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பும் கூறிவிட்டு அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரை அருந்துவதன் மூலம் நமக்கு நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரித்து ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.